அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சபரிமலை ஐயப்பன் சுவாமியின் வரலாறு பற்றியும் 18ஆம் படியின் சிறப்புகள் பற்றியும் தான் இந்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் உற்சாக மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயப்பன் அருள் பல அருள்பவர், புலியை வாகனமாக கொண்டவர், தவ கோலத்தில் சபரிமலையில் அமர்ந்து அருள் பாலித்து வரும் அருள் கடவுள் ஆவார். கேரளாவில் பந்தள மகாராஜாவுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறிப்போன அரசி தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலியை திருப்பி அனுப்புமாறு ஐயப்பன் சாமியிடம் கேட்டார். ஐயப்பன் சாமியும் அவ்வாறே செய்தார். ஐயப்பன் சாமியும் புலியை அவ்வாறே திருப்பி அனுப்பி வைத்தார். மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலையில் தவமிருக்க போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி சபரிமலையில் 18 படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரும் ஐயப்பன் சுவாமி. இன்றும் நாம் ஐயப்பனை அங்கு அந்த தவக்கோலத்தில் காணலாம். ஐயப்பனின் இரு கால்களிலும் துண்டு கட்டப்பட்டிருப்பதையும் காணலாம். அதற்கு ஒரு காரணம் கூறப்படுகிறது. அது என்னன்னு பார்க்கலாம். ஐயப்பனை காண வந்த பந்தள மகாராஜா ஒரு முறை வந்தபோது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயன்றபோது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டபோது அந்த அங்கவஸ்திரமானது ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இன்றும் அதை உற்று பார்த்தால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்றே எழுந்திருப்பது போல் தோன்றுகிறது என்று கூறப்படுகிறது. மற்ற கோவில்கள் போல் சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறக்கப்பட்டிருப்பதில்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் 5வது நாளன்று நடை சாத்தப்படுகிறது. ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை, மகரஜோதி பூஜைகள் விசேஷமானவையாகும். சபரிமலை ஐயப்பன் கோயில் என்றாலே பக்தர்கள் எண்ணத்தில் தோன்றுவது 18 படிகள்தான். விரதமிருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயப்பனை 18 படி ஏறி சென்று தரிசித்தாலே மிகவும் சிறப்பானதாகும். சுவாமி இவ்வாறு தரிசிப்பதால் தான் ஒரு மண்டலம் விரதம் இருந்து கோவில் சென்று வந்ததன் முழு பலனையும் புண்ணியத்தையும் பெற முடியும் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. இந்த 18 படிகளில் ஒவ்வொரு படியும் ஐயப்பனின் திருநாமங்களால் அழைக்கப்படுகின்றன. ஒன்றாம் படி குளத்தூர் பாலன், இரண்டாம் படி ஆரியங்காவு ஆனந்த ரூபன், மூன்றாம் படி எரிமேலி ஏழை பங்காளன், நான்காம் படி ஐந்துமலை தேவன், ஆறாம் படி ஐயங்கரன் தேவன், ஐந்தாம் படி ஐயங்கரன் சோதரன், தேவன், ஐந்தாம் படி ஐயங்கரன் சோதரன், ஆறாம் படி கலியுகவரதன், ஏழாம் படி கருணாகர தேவன், எட்டாம் படி சத்திய பரிபாலகன், ஒன்பதாம் படி சற்குணசீலன், பத்தாம் படி சபரிமலை வாசன், 11ஆம் படி வீரமணிகண்டன், 12ஆம் படி விண்ணவர் தேவன், 13ஆம் படி மோகினி பாலன், 14ஆம் படி சாந்த சுரூபவன், 15ஆம் படி சற்குணநாதன், 16ஆம் படி நற்குண கொழுந்தன், 17ஆம் படி உள்ளத்தமர்வோன், 18ஆம் படி ஸ்ரீ ஐயப்பன் ஆகும். முதல் 5 படிகள் மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களையும், 6 முதல் 13 படிகள் வரை அஷ்டம சித்திகளையும், 14, 15, 16 படிகள் மூன்று வித குணங்களையும், 17வது படி ஞானத்தையும், 18வது படி அஞ்ஞானத்தையும் குறிக்கின்ற வகையில் அமைந்துள்ளதாக ஐதீகம் கூறப்படுகிறது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அமைந்துள்ள 18 படிகளுக்கும் தெய்வாம்சம் நிறைந்தவையாகும். அவை எந்தெந்த கடவுள் என்பதையும் பற்றி பார்க்கலாம். ஒன்றாம் படியில் சூரிய பகவானும், இரண்டாம் படியில் சிவனும், மூன்றாம் படியில் சந்திரனும், நான்காம் படியில் பராசக்தியும், ஐந்தாம் படியில் செவ்வாயும், ஆறாம் படியில் ஆறுமுக பெருமான், ஏழாம் படியில் புதனும், எட்டாம் படியில் மகாவிஷ்ணு, ஒன்பதாம் படியில் குரு பகவானும், 10ஆம் படியில் பிரம்மாவும், 11ஆம் படியில் சுக்கிரன், 12ஆம் படியில் திருவரங்கன், 13ஆம் படியில் சனீஸ்வரன், 14ஆம் படியில் யமதர்மன், 15ஆம் படியில் ராகு, 16ஆம் படியில் காளி, 17ஆம் படியில் கேது, 18ஆம் படியில் விநாயகர் ஆகியோர் அமர்ந்துள்ளனர். ஐயப்பன் சுவாமி கொடிய அரக்கியான மகிஷியை வதம் செய்த போது பயன்படுத்திய ஆயுதங்கள் 18 ஆகும். அவை எவை என பார்ப்போம். வில், வாள், பரிசை, குந்தம், ஈட்டி, கைவாள், முள்தடி, முலசம், கதை, அங்குசம், பாசம், பிந்திபாலம், வேல், கடுநிலை, பாசம், சக்கரம், பரிகாரம், சரிகை. இந்த 18 வகை ஆயுதங்களும் 18 படிகளாக அமைய பெற்றன என்பதும் ஒரு ஐதீகமாகும். சபரி சாஸ்தா ஐயப்பனை காண கடும் விரதமிருந்து வரும் பக்தர்கள் அனைவரும் புனிதம் நிறைந்த புண்ணியம் அருள்கின்ற இந்த 18 படிகளில் ஏறிச் சென்று அகிலம் காத்திடும் ஐயப்பெருமானை தரிசித்தலே சாலச் சிறந்ததாகும். கொடிமரத்தின் உச்சியில் ஐயப்பனின் வாகனமான குதிரை சிறிய அளவில் உள்ளது. சபரிமலையில் 18ஆம் படியில் ஏறியவுடன் நம் கண்களில் படுவது அந்த கொடிமரம்தான்.
கோவில் உற்சவம் நிகழ்ச்சி நடைபெறும் போது இந்த கொடிமரத்தில் கொடி ஏற்றுகின்றனர். கொடிமரத்தின் உச்சியில் ஐயப்பனின் வாகனமான குதிரை சிறிய அளவில் உள்ளது. கொடிமரத்தின் வலதுபுறம் கற்பூர ஆழி உள்ளது. சபரிமலையில் கொடிமரத்தின் முன் வீழ்ந்து பக்தர்கள் அஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்ய வேண்டும். இங்கு கொடிமரத்தின் அடிபாகம் பிரம்ம பாகம் என்றும் அதன் நீண்ட பாகம் விஷ்ணுவை குறிக்கும் என்று கூறப்படுகிறது. எனவே சபரிமலை ஆலய கொடிமரமும் மும்மூர்த்திகளை குறிக்கின்றன. சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கும் தை முதல் நாள் கடக்கும் வேளையில் மகர விளக்கு பூஜையானது நடைபெறுகிறது. இவ்வேளையில் புண்ணிய தீர்த்தங்களில் மூழ்கி குளிப்பவர்களுக்கு, கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்பவர்களுக்கும் புண்ணிய பலன்கள் பெறுகின்றன. சங்கரம வேளையில் ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட நெய்யினை ஒரு துளி சாப்பிட்டால் கூட எல்லாவித நோய்களும் குணமாகும் என பக்தர்களால் கூறப்படுகிறது. ஐயப்ப சுவாமியின் திரு ஆபரணங்கள். ஐயப்பனின் திருமுகம், ஐயப்பனின் உடல் பாகம், பொன்னால் செய்யப்பட்ட இரண்டு வாள்கள், தங்கத்தால் செய்யப்பட்ட இரண்டு யானைகள், இரண்டு லட்சுமி உருவங்கள், தங்க ஒட்டியாணம், தங்க சங்கு, அழகிய முத்துமணி மாலைகள், இன்னும் பல கலைபூர்வமான ஆபரணங்கள் அதில் உள்ளன. 18ஆம் படிக்கு தொட்டது போல் வடக்கு பக்கத்தில் கருப்பசாமி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். கருப்பு சாமிக்கு முந்திரி, திராட்சை ஆகியவை படைத்து கற்பூரம் காட்டி வழிபாடு செய்யலாம். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அமைந்துள்ள 18 படிகளுக்கும் தெய்வாம்சம் நிறைந்தவையாகும். அவை எந்தெந்த கடவுள் என்பதையும் பற்றி பார்க்கலாம். ஒன்றாம் படியில் சூரிய பகவானும், இரண்டாம் படியில் சிவனும், மூன்றாம் படியில் சந்திரனும், நான்காம் படியில் பராசக்தியும், ஐந்தாம் படியில் செவ்வாயும், ஆறாம் படியில் ஆறுமுக பெருமான், ஏழாம் படியில் புதனும், எட்டாம் படியில் மகாவிஷ்ணு, ஒன்பதாம் படியில் குரு பகவானும், 10ஆம் படியில் பிரம்மாவும், 11ஆம் படியில் சுக்கிரன், 12ஆம் படியில் திருவரங்கன், 13ஆம் படியில் சனீஸ்வரன், 14ஆம் படியில் யமதர்மன், 15ஆம் படியில் ராகு, 16ஆம் படியில் காளி, 17ஆம் படியில் கேது, 17. இந்த பதிவில் ஐயப்பன் சாமி வரலாறு பற்றியும் 18ஆம் படியின் சிறப்புகள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் உற்சாக மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers.